இந்த சரபமூர்த்தி யார்? அவர் சிவன் தானா? யார் அவர்?
சரபம்ன்றது என்னன்னா ரொம்ப அபூர்வமான ஒரு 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 இதுங்க அமைப்புங்க.
ம் ம்
மிருகமும் இருக்கு, மனித உடலும் இருக்கு, பறவையும் இருக்கு.
ம் ம்
இந்த க அல்பம் குறைவு, க க க க க.
ம் ம் ம்
இந்த மகான்னா நீங்க நிறைய எஃபர்ட் கொடுக்குறீங்க பாருங்க, மூச்சு வெளில, அதுக்கு மகா பிராணன்னு பேர்.
ஆ ஆமா ஆமா.
அம்பு என்ன பண்றதுங்க ஐயா?
தாக்குறது, எதிரியை தாக்குறது.
யாரை தாக்குறது? அவ்வளவுதான். பைரவர் எப்படி காப்பாத்துறாரோ ஆகாச பைரவர் பறப்பார், கீழே நடப்பார்.
ம். ஓ.
அப்ப உள் பூமிக்குள்ளேயும் செல்லக்கூடியவர், யானையையும் சிம்மத்தையும் கூட பலமுடையவர்.
ம் ம் ம். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா இப்படி சுவாமி கிட்ட வந்து ஏதோ அபசாரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். எப்படி சரபரை வந்து எல்லாருமே வழிபடலாமா?
எப்ப நடுக்கம் வரும் நமக்கு?
ஒரு பயம் வந்துருச்சுன்னா நடக்கும்.
பயத்தை போக்குறவர் சரபர்.
இப்போ எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா எப்படி நான் விரதம் இருக்கணும்? எந்த நாள்ல விரதம் இருந்தா நல்லது? Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து பல முக்கியமான செய்திகளை நாம நம்ம சிவாச்சாரியார் ஐயா மூலம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கமாக நம்ம வைத்திருக்கிறோம். பல இடங்கள்ல நம்ம பல தெளிவுகள் நமக்கு தேவைப்படுது, சில இடங்கள்ல குழப்பங்கள் இருக்கு. ஆனா அந்த குழப்பங்கள்லாம் தீர்ந்தாதான் நம்மளுடைய சனாதன தர்மம் எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிறத நாம உள்வாங்க முடியும். அதற்காக தான் நம்மளால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து தெளிவை பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியாக தான் நம்ம இந்த நிகழ்ச்சி வச்சிருக்கோம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
ஐயா, நம்ம நிகழ்ச்சிகள் வந்து போன மாதம் வந்து நிறைய பேர் போய் சேர்ந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கமெண்ட்ல தெரிவிச்சிருக்காங்க, எல்லாரும் நன்றி சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்கள், புதிய புதிய விஷயங்கள்லாம் கேட்டுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸ்ரீவித்யா உபாசனை குறித்து கூட பேசணும், ஐயா கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா செய்வோம், நம்ம அதையும் நம்ம செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்துல அது எல்லாமே பேசியாகணும். இந்த வாரத்துல குறிப்பா வந்து எனக்கு சரபர் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நான் மாடம்பாக்கம் கோயிலுக்கு போனேன். அங்க இருக்கக்கூடிய கோவில்ல வந்து அந்த தூண்ல வந்து சரபர் இருக்கிறாரு. அவருக்கு அங்க வந்து விசேஷ வழிபாடுகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில அந்த ராகுகால வேளையில நடக்குது, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி மயிலாப்பூர்ல கோவில்லையும் சரபமூர்த்தி இருக்கிறார். இந்த சரபமூர்த்தி யார்? அவர் சிவன் தானா?
அது சிவனுடைய வடிவமா எப்படி புரிஞ்சுக்கணும்? யார் அவர்?
நம்ம பொதுவா அவதாரங்கள்னு பார்க்கும் பொழுது அவதாரங்கள்னா மேலே இருந்து இப்ப சுவாமி விஷ்ணு வந்து தசாவதாரங்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். சுவாமியுடைய ஒரு அவதாரம் மேலே மேலே இருந்து கீழே வந்து ஒரு ஒரு காரியத்தை செய்து அவ கிளம்பி போயிடுவா, அது மாதிரி வரும். சில அம்சங்கள் என்ன ஆகும், சில நேரங்கள் இப்ப இந்த வீரபத்ரர் அது மாதிரி அம்சங்கள் என்னன்னா, அந்த சுவாமி அந்த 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 சமயத்துல அந்த ஒரு காரியத்துக்கு வந்துட்டு அதை முடிச்சுட்டு அவ கிளம்பி போயிடுவா. சில நேரம் நிறைய நாட்கள் இருப்பா, பல வருடங்கள் இருப்பா. சில பேர் இந்த குறிப்பிட்ட வந்துட்டு பண்ணிட்டு போயிடுவா, பர்பஸ் பண்ணிட்டு போயிடுவா.
அந்த பர்பஸ் மட்டும்
ஆனா அந்த சக்தி இருக்கும். சக்தியை நீங்க எப்பயுமே இப்ப சரபருடைய இதுன்றது என்னன்னா, நிருசிம்மருடைய கோபத்தை அடக்கினவர், அவ்வளவுதான்.
ஓ,
நிருசிம்மருடைய கோபம் இது வந்து சிவன் விஷ்ணு அந்த பேத பாவனான்னா கிடையாது.
ஓகே. ம்.
கடவுள்னு சொல்றச்ச எல்லா சமயங்கள்லயும் ஒரே தத்துவம் தான்.
ம்.
தத்துவம்னு பார்க்கும்போது அவரவர்களுக்கு அவரவருடைய கடவுள்கள், அவ்வளவுதான்.
ம்.
இதுல எந்த விதமான வேறுபாடுகளோ ஒரு வித்தியாசங்களோ இல்லவே இல்லை.
ம். ம். ம்.
நம்ம அது முதல்ல தெளிவா இருக்கணும்.
ம். ம்.
நாம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஒரே குடும்பம், வசுதைவ குடும்பகம்னு. உலகம் முழுவதும் ஒரே குடும்பம், யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஒரே குடும்பம். யாவரும் கேளீர். அவ்வளவுதான்.
யோசிச்சு பாருங்க, எங்கெங்கும் காணனும் சக்தியடான்னு மகாகவி பாரதியார் சொல்றார்.
ஆமா, ஆமா. ஆ. ம்.
எல்லா இடத்துலயும் அந்த காமன் திங்ஸ் என்ன, ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, எல்லாருக்குள்ளேயும் அந்த உயிர் இருக்கு.
ம்.
ஒரு மிருகமா இருக்கட்டும், ஒரு பறவையா இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், ஒரு நம்ம எல்லாம் வாழ்கிறோம்.
ம். ம்.
அந்த தன்மைகள்னு பார்க்கும்பொழுது என்ன இருந்து, நம்ம ஏற்கனவே குணங்கள் போது நம்ம பார்த்திருக்கோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு அந்த குணங்கள் அந்த ஒரு மிக்சர் மாறும் பொழுது, மருந்துல ஒரு காம்பினேஷன் மாறினா அது வீரியம் மாறுது.
ம்.
குணங்கள் மாறும்பொழுது கோபம் வந்துடுது, சில இடங்கள் சாந்தம் மாறுது.
ம். ம்.
அப்ப அந்த குணங்களுடைய ஒரு தன்மை தான் அது. அதனால உணவு கூட சாத்வீகமான உணவு சாப்பிடுறது, உணவுகள் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம், பேச்சு மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம், உங்க தாட்ஸ் மூலியமா கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம். ம். ம்.
உங்களுடைய கர்மாக்களை மனோவாக்காயன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம். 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 ம்.
மனசுனால, வாக்குனால, சரீரத்தினால, அது பல விதமான கர்மாக்கள்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது நிருசிம்மர் வந்து அந்த ஹிரண்யகசிபுவை சம்ஹாரம் பண்ண உடனே அந்த கோபம் என்னன்னா அதிகமா அப்படியே ஆயிடுச்சு. ஏன்னா அசுரனை சம்ஹாரம் பண்ற பாருங்க.
ம்.
அப்ப எப்படி ராமாயணத்துல இப்ப ராவணனை சம்ஹாரம் பண்ண உடனே ஒரு பூஜை பண்ணார், ராமேஸ்வரத்துல ராமபிரான் அவர்கள் பூஜை செய்தாரோ, இதுவும் ஒரு விதமான பூஜை தான்.
ம். ம். ஓகே.
இது அப்படிதான் பார்க்கணும். இது வந்து சுவாமி சம்ஹாரம் பண்ணார், இதுக்கு மேல இவருக்கு மேல அப்படின்னு இல்லை.
ம்.
இது நிறைய மார்க்கங்கள் இருக்கு. மார்க்கம்னா வழின்னு பேருங்க. சம்ஸ்கிருதத்துல மார்க்கம்னு பேர்.
ம்.
மார்க்குன்னு ஹிந்திலையும் மார்க்குன்னு, மார்க் அப்படின்னா வழி.
ம். ம். ம்.
இந்த மார்க் அசோகா மார்க்னா இந்த ஸ்ட்ரீட்டுக்கு பேர்.
ஓகே. ம். ம்.
மார்க்கம்னா வழி, சன்மார்க்கம், சகமார்க்கம் அப்படின்னு நிறைய மார்க்கம், 4 மார்க்கங்கள் பொதுவா சொல்லுவா.
ம்.
தாச மார்க்கம், புத்திர மார்க்கம், சன்மார்க்கம், சகமார்க்கம். தாச மார்க்கம்னா அடிமையாக இருத்தல், சுவாமி நீதான் அவனுக்கு அடிமையா இருக்க.
ம். ம்.
புத்திர மார்க்கம்னா நீ எனக்கு தந்தை, நான் உன்னுடைய குழந்தை.
ஓகே.
சன்மார்க்கம்னா நல்ல விஷயங்களை தெரிஞ்சுண்டு அதன்படி அதை ஃபாலோ பண்ணி அப்படியே போறது. சகமார்க்கம்னா நானும் கடவுளும் ஒன்றே, ஒரே பரம்பொருள், நானும் அவரும் ஒன்றாகவே இருக்கிறோம்ன்ற ஒரு எண்ணம்.
ம். ஓகே.
எது வேணா நீங்க எடுத்துக்கலாம்,
ம். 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 ம்.
கம்பல்ஷன் கிடையாது. நீங்க இது மாதிரி தான் போகணும், இப்படிதான் இருக்கணும்ன்றது கம்பல்ஷன் இல்லை.
புரியுது. ம். ம்.
உங்களுக்கு எது உங்களுக்கு சூட்டபிளா இருக்கோ அது நீங்க போகலாம்.
ம்.
அப்படி பார்க்கும்பொழுது ராமபிரான நம்ம அவர் ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்தோம், ராமேஸ்வரத்துல ராமநாதரை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணாருன்னு பார்த்தோம்.
பூஜை பண்ணார். ஆமா.
இங்க என்னுடைய இது ஒரு இதுங்க பார்வை, இது நம்ம பார்க்கறது தானங்க இது.
ம். ம்.
இங்க இந்த பூஜை, நான் இந்த பூஜை எப்படி பார்க்கிறேன், நரசிம்மருடைய அந்த உக்ரதா சாந்தமானது, அந்த சகமார்க்கம்னு அந்த சிவனும் அந்த விஷ்ணுவும் அந்த பரம்பொருள்னு பார்க்கும்போது அந்த அம்சங்கள், பரசிவம்ன்றது ரூபமற்றது, ரூபம் எடுத்துக்கிறார்.
ம்.
ரூபம் எடுத்துக்கும் பொழுது இது ஒன்றாக இணைதல். அது நம்ம சம்ஹாரம் பண்ணாங்க, நரசிம்மரை சம்ஹாரம் பண்ணாங்க அப்படின்றது இல்ல.
ம்.
சிம்மக்னன் அப்படின்னா அப்படின்றது சிம்மக்னன் அந்த அர்த்தம் இல்ல. அவருடைய கோபத்தை போக்கினார், போக்கி சாந்தமாயிடுறார் விஷ்ணு.
போக்கினார். ஓகே. ம். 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 ம்.
நமக்கே எங்க ஐயா, நமக்கு என்ன ஆகும், நீங்க பார்த்திருப்பீங்க வீட்டுல கூட ஏதோ ஒரு சண்டை வந்து வச்சுக்கோங்க, வேகமா இருப்போம்.
ம். ம். ம்.
அப்ப யாராவது ஒருத்தர் வருவா, நமக்கு யார் வருவா, நமக்கு ரொம்ப வேண்டிவாதான் வருவா.
ம். ம். ம்.
வேண்டாதா வந்தா ஒன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடும், சரியா இல்லையா?
ஆமா, ஆமா. Correct, correct, correct.
வேண்டிவா வந்த உடனே அவ நம்ம மேல கைப்பட்ட உடனே உங்களுக்கே தெரியாம சாந்தமாயிடும்.
ம். புரியுது. ம்.
நமக்கு நடக்குதா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்ப அந்த ஹரியும் ஹரனும் ஒரே சமானமான ஒரு அந்த சிந்தனைனால, அந்த ருத்ராம்சமா இருக்கிறதுனால இவர் வந்தவுடன் அப்படியே சாந்தமாயிடுறார்.
ம். ம். ஓகே.
அப்ப இந்த இது வந்து இந்த சரபம்ன்றது என்னன்னா ரொம்ப அபூர்வமான ஒரு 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 இதுங்க அமைப்புங்க.
ம். ம்.
மிருகமும் இருக்கு, மனித உடலும் இருக்கு, பறவையும் இருக்கு.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
வெறும் பறவைகளோட இருப்பா, வெறும் மிருகமா இருப்பா.
ம். புரியுது. ம்.
மிருகமும் நரசிம்மர்னு பாக்குறோம், விநாயகர்னு பாக்குறோம்.
ம். ம்.
சரபம்ன்றது அந்த கால்கள் பார்த்தோமானால் இந்த சிம்மத்துடைய கால் மாதிரி இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
சில இடங்கள்ல 4 கால்கள் சொல்லியிருக்கு, ஆகம காமிகாகமத்துல இருக்கு, காரணத்துல இருக்கு, இந்த ஸ்ரீதத்துவ நிதின்னு சில சில்ப கிரந்தங்கள் எல்லாம் அவரை பத்திலாம் இருக்கு.
ம். ஓகே.
இப்ப நீங்க ஆரம்பிச்ச மாதிரி இந்த சில இந்த கோவில்கள்ல கூட விசேஷமா நீங்க பார்க்கலாம்.
ம்.
கம்பஹரேஸ்வரர்னு நம்ம இதுல பார்த்தோமானால் திருப்புவனம் ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் இதுக்கெல்லாம்.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆ.
அது மாதிரி தஞ்சாவூர்ல பல க்ஷேத்திரங்கள்ல இவருடைய இது இருக்கு. அந்த அமைப்பு என்ன, சோழர்கள்னா அது பலம் தரக்கூடிய ராஜாவிற்கு.
ம். ஓ!
இது வந்து வெறும் நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு கிரியேச்சர் அப்படி இல்லைங்க. எப்படி நீங்க ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட் வைக்கிறீங்க, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வைக்கும்பொழுது அந்த தாக்கம் உங்களுக்கு ஏற்படுது. போனை வைக்கிறீங்க, போனோட கதிர்கள் உங்க மேல வருதுன்றா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் செக் பண்ணும்போது மாறுதுன்றா.
ஆமா. ஆமா.
அந்த விக்கிரகத்தை அமைக்கும் பொழுது அந்த சக்தி வந்து அங்க முழுமையாக இருந்து
ம்.
ம்.
அது காப்பாற்றும்ன்றது நம்முடைய நம்பிக்கை.
ஓகே. புரியுது.
சரபருடைய தன்மையை பார்த்தோமானால் ஒரு சிம்ம முகமும் இருக்கார்.
ம்.
உடம்பு பார்த்தோமானால் மனித சரீரம் மாதிரி இருக்கு. அதே சமயத்துல வால் இருக்கு, 4 கால் இருக்கு, மேல 4 கால், சில இடங்கள்ல கீழே 4 கால்.
ம்.
நான் ஆகாஷ பைரவர்னு இவரே சொல்றார்.
ம். ஓ!
பைரவர் எப்படி காப்பாத்துறாரோ ஆகாஷ பைரவர் பறப்பார், கீழே நடப்பார்.
ம். ஓ!
அப்ப உள் பூமிக்குள்ளேயே செல்லக்கூடியவர், யானையையும் சிம்மத்தையும் கூட பலமுடையவர்.
ம், ம், ம். ம். ம், ம்.
இந்த அம்சம் இவர் சரபர்னு பேரு.
ஓகே. ம்.
சரபம்னு அந்த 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 ஒரு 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 அமைப்பு இருக்கு பாருங்க. அந்த ஒரு பக்ஷியோ அது ஒரு ஒரு அமைப்பு, பக்ஷிராஜன்னே பேரு இருக்கு. அந்த அவருடைய காயத்ரி மந்திரம் பக்ஷிராஜாய தீமகின்னு பக்ஷிராஜன், பட்சிகளுக்கெல்லாம் கிரியேச்சர்ஸ்க்கெல்லாம் தலைவனா இருக்காராம்.
ஓகே. ம், ம், ம்.
அதுக்கு சிவனுடைய தன்மை அது ஒரு ஒரு இடத்துல புராணங்கள்ல ஒரு மாதிரி அமைப்பு இருக்கு. வீரபத்ரருடைய அமைச்சு, வீரபத்ரருடைய அமைப்பு இங்க வந்து இவர் வந்து நரசிம்மருடைய கோபத்தை வந்து போக்கினார் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
போக்குறாரு. ஓகே.
இந்த சரம்னாலே பார்த்தவங்க, சரம்னாலே நம்ம பொதுவா சொல்லுவோம், சரம்னா அம்புக்கு பேருங்க ஐயா.
ம், ம். ஆமா, ஆமா.
அம்பு என்ன பண்றதுங்க ஐயா?
தாக்குறது.
யாரை தாக்குறது?
எதிரிய தாக்குறது.
அவ்வளவுதான்.
ம்.
இங்க எதிரினா நமக்கு பிசிக்கல் எனிமீஸும் இருக்கலாம், சட்டில் எனிமீஸும் இருக்கலாம்.
ம். ம். ஓகே.
எப்பேற்பட்ட ஆபத்துகளையும் போக்கக்கூடியவர் sarabeswarar.
ஓ!
இந்த ரக்கைன்னு சொன்ன பாருங்க, பறக்கவும் பறப்பார் அவரு.
ஆமா. ஆ, ஆ, ஆ.
சிம்மம் மாதிரி காலும் இருக்கு, பறக்கும் 2 ரக்கைகளும் இருக்கு.
ம். ம்.
2 ரக்கைகளை பார்த்தோம்னா ரொம்ப சக்தி வாய்ந்த சக்திகள்.
ம்.
ஒண்ணு சூரினி துர்கான்னு பேர்.
ம்.
சூரினி துர்கான்னு சூலம் இருக்குங்களாங்க ஐயா, சூலத்துக்குரிய சக்தி ஒரு துர்கை.
ஆமா, ஆமா. ஓகே. ம், ம், ம்.
ஒன்னொரு ரக்கையில பிரத்யங்கிரா அம்பாள்.
ம். ஓ! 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 ஓ!
இதெல்லாம் நீங்க எப்படி நம்ம சொல்றோம், இதெல்லாம் நம்ம ஏதோ கனவை கண்டு சொல்றோமானா அப்படின்னா இல்லை.
ம். ம்.
ரிஷிகள் வந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணி அவெல்லாம் நிறைய மந்திரங்கள் எல்லாம் பார்த்து இது நமக்கு கொடுத்துருக்கு.
ம். ஓகே.
எப்பயுமே சொல்லுவோம் பாருங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்க ஒரு தடவை சயின்ஸ் எப்படி ஒத்துக்கிறோம்னா டெஸ்ட் பண்ணி கொடுத்தா நம்மளும் ஃபாலோ பண்றோன்ற மாதிரி.
ம்.
இது மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன்னா, இது ஏதோ பேச்சு இல்லை, இது நம்ம முன்னோர்கள், இது பழமை வாய்ந்தது, வேதங்கள்ல இருக்கு, புராணங்கள்ல இருக்கு, ஆகமங்கள்ல இருக்கு, அதெல்லாம் ஒரு பாகம்.
ம்.
இன்னொரு பாகம் இது பிரயோகப்படுத்தி அவ பயன் பெற்றிருக்கிறார்.
ம்.
சரபர்ன்றது எப்பேற்பட்ட தீமைகளும் அழிக்கக்கூடியவருங்க ஐயா.
ஓகே.
அதனால அவருடைய மூல மந்திரமும் பார்த்தோம்னால், நான் வெறும் மூலமந்திரம் முழுக்க சொல்லக்கூடாதுன்றதுனால எப்படி இருக்கும்னா, மகா பிராணன்னு பேரு.
ம்.
சம்ஸ்கிருதத்துல அல்ப பிராணன் மகா பிராணன் ரெண்டு இருக்குங்க.
ம்.
அல்பம்னா தமிழ்ல சொல்ற அல்பம் இல்ல, அல்பம்னா சிறியதுன்னு பேர், மகான்னா பெரியது.
ம். சிறியது. ஓகே. ம், ம், ம்.
இந்த க அல்பம் குறைவு, க க க க க.
ம், ம். ம்.
இந்த மகான்னா நீங்க நிறைய எஃபர்ட் கொடுக்குறீங்க பாருங்க, மூச்சு வெளில, அதுக்கு மகா பிராணன்னு பேர்.
ஆ. ஆமா, ஆமா. ஓகே.
இல்ல கம்னு வரும், முதல் க இல்லாம ரெண்டாவது க, அந்த கேம் காம் அப்படின்னு அது வருங்க.
ஓகே, ஓகே. ஆ.
அந்த மூல மந்திரங்கள் இருக்குங்க, பீஜாட்சரங்கள் வரும். இந்த சுவாமியுடைய மூல மந்திரம் சொல்லும் போது சர்வசத்ரு சம்ஹாரணா, எல்லா எதிரியையும் அழித்து விடு.
ஓகே. ம். ம், ம்.
தீமைகள் அழிக்கப்படணும்.
ஓகே.
தீமைகள் வந்து அப்படி இருக்கு இல்ல பரவாயில்ல அப்படின்னா இல்ல, தீமை எது தீயதோ அது அழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது அது போக்கக்கூடியவராக சரபரானவர் போற்றப்படுகிறார்.
ம். ஓகே. புரியுது.
பல ராஜாக்கள்லாம் அதனால்தான் அவளுக்கெல்லாம் கோவில் எழுப்பி அவர்கள் தங்களுடைய மந்திர பலத்தை அதிகரித்திருக்கிறார்.
ஓகே.
இந்த காலத்துல ஒரு வார்க்கு போறதுக்கு முன்னாடி கூட அந்த தேவதை, அதுக்குரிய தேவதை, இப்ப எப்படி அந்தந்த சண்டைக்குரிய அந்த உபகரணங்கள்லாம் இருக்கா பாக்குறோன்ற மாதிரி, அந்த ஆயுதங்கள் இருக்கா பாக்குற மாதிரி, ஆயுதத்துக்குரிய சக்தி இருக்கான்னு பாக்குற மாதிரி, அந்த காலத்துல ஆயுதத்துக்குரிய சக்தி யாருன்னா தேவதைகள் தான்.
ம், ம். ஓ!
பியாவா தான் காப்பாத்தின்னு இருக்கா. அந்த காலத்துல ராஜாக்கள் அதை அனுபவிச்சு, வெறும் நம்பிக்கை இல்லைங்கய்யா, அனுபவமும் அவளுக்கு இருந்திருக்கு.
ம். ம்.
வெறும் நம்பிக்கைன்னா இவ்வளவு வருஷம் ஓடி இருக்குமா?
ம், ம், ம்.
பல்லாயிரம் வருடங்கள் இருக்க.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு நம்ம கும்பிடுறோமே, நீங்க சொன்னீங்க ராகு காலத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கும்பிடுறான்னு சொல்றீங்களே, அப்ப இன்னைக்கும் நம்ம வழிபடுறோம்னா யாரோ பயன் பெறுறோம்.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா. ம். ஓகே. புரியுது. ம், ம்.
இன்னொருத்தருக்கு தெரியாம இருக்கலாம், அவருக்கு பயன் தாமதமாகலாம்.
ம். ஓகே.
அவருக்கு தாமதமாகறதுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
புரியுது.
ஸோ சரப உபனிஷத்துன்னு இருக்கு, சரப ஹிருதயம்னு இருக்கு, ஹிருதயம்னு அந்த எல்லா நம்ம சரப கவச்சம்னு இருக்கு.
ஓ! ம்.
இப்படி ஸ்கந்த சஷ்டி கவச்சம் பார்த்தோமோ அந்த கவச்சங்கள்லாம் சரபருடைய வேறு வேறு பெயர்கள், வேறு வேறு அம்சங்கள் சொல்லி தனி ஒரு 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 பூஜா பத்ததியே இருக்குங்க.
ம். ம். ஓ!
நிறைய பேர் சரபர் உபாசகாலே இருக்கா.
ஓ!
நீங்க வெறும் சரபரை மட்டும் கும்பிடுவா. அது மாதிரி நிறைய ஒவ்வொரு தேவத்தையும் இந்த கடல் மாதிரிங்க சரபரையே உபாசனை பண்ணுவா.
ம், ம். ம், ம், ம்.
அந்த அவங்களுடைய மூமெண்ட்டே பாத்தீங்கன்னா ரொம்ப உக்ரமா இருக்குங்க.
Okay, okay.
என்ன தேவத்தையும் நீங்க வழிபடுறீங்களோ அந்த தன்மை உங்களுக்குள்ள வந்துருங்க.
ம். ஓ!
அது உண்மைதாங்க.
Okay, okay.
நீங்க டக்குனு கோபம் வந்துரும். அதே சமயத்துல அவகிட்ட போனா நமக்கு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், அதுல சந்தேகம் இல்லை, நமக்கு தீர்ந்துரும்.
ம், ம். இப்போ ம், ம், ம்.
ஆனா அந்த தன்மை இருக்கும் அவங்களுக்கு.
இப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது, சரபர் வந்து ஒரு ஒரு உக்கிரமான சக்தியா தெரியறது.
ம்
இப்போ நம்ம வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து ரொம்ப சாமானியர்கள். ஒரு ஒரு பயம் இருக்கும்ல. நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா, இப்படி சுவாமி கிட்ட வந்து எதுவும் அபசாரம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும்.
ம்
எப்படி சரபர வந்து எல்லாருமே வழிபடலாமா? இல்ல இல்ல நம்ம வந்து நம்ம பிள்ளையார், முருகர் அப்படி நிறுத்திக்கலாம். அந்த பக்கம்லாம் போக வேண்டாம் அப்படி ஆயிடலாமா?
ம்.
என்ன ஒரு ஒரு ஏன்னா அது ஒரு நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு என்ன வருது, ஏய் அதெல்லாம் ரொம்ப உக்கிரமான சுவாமிகள், அது பக்கத்துல போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இது வரைக்கும் நீங்க சாதாரணமா நம்ம வீட்டுல கும்பிடுற, ஏன்னா வீட்டுல சரபரை வச்சு வழிபடுறவங்கங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது தேவைன்னா வச்சு பண்றான்.
தேவைன்னா வச்சு பண்றாங்க.
அவளுக்கு வீட்டுல அது மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது ஆபிச்சார தோஷங்களோ அந்த அது மாதிரி எதிரிகள் இது அது மாதிரி இருந்தா அந்த அளவா வச்சு அதுக்கு சுவாமிக்கு விளக்கேத்தி பண்ணலாம், ஒன்றும் தவறில்லை.
நம்ம வச்சுக்கலாமா அந்த மாதிரி படங்கள் எல்லாம்?
பிரத்திங்கிற மாதிரி தான் அந்த காளி தானே, அந்த காளி மாதிரி இவாள் உக்ரமா இருக்கிறதுனால நரசிம்மர் எப்படி நம்ம நரசிம்மரை வச்சு பூஜை பண்றோம், அது மாதிரி அளவா வச்சு எல்லாமே அளவா இருந்துட்டா நமக்கு பண்ணலாம்.
ஆ. ஆமா.
தேவை இருந்தா வச்சு பண்ணலாம்.
நரசிம்மரை நம்ம வந்து வச்சுக்கிறச்ச ஆத்துல வந்து லட்சுமி நரசிம்மரா தான் நம்ம வச்சுக்கிறோம் நாம.
ஆமா ஆமா ஆமா. சரபர் கூடிய இவ கூடிய சக்தி இருக்காள், ரெண்டு சக்திகள் இருக்காள், பிரத்திங்கிராவும் காளியும் இருக்காள்.
இல்லைங்களா? சூலினி துர்காக்கு பிரத்யங்கரா வச்சுக்கலாம். அப்போ படங்கள் வச்சுக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் அளவா.
ம்.
ஆமா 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 வச்சுக்கலாம்.
ஆனா விக்கிரகமா வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு
எல்லாமே விக்கிரகமா இருந்தாலும் அளவுதான்.
அளவுதான்.
அது மாதிரி உபாசகாலா அந்த ஒரு இந்த அளவு இருக்கலாங்க, ஒரு விரல் அளவு இருக்கலாம், இந்த விரல் அளவு இருக்கலாம்.
மேக்சிமம் அதாவது இவ்வளவுதான் இருக்கணும். இவ்வளவுதான், ஒரு விரல் அளவு தான். அதுக்கு மேல விக்கிரகம்லாம் வச்சுக்க கூடாது.
வாண்டா வாண்டாங்க வாண்டா. அதாவது அதுக்குரிய பூஜை முறைகள் நீங்க ஊர்ல இல்லாட்டாலும் பூஜைகள் நடக்கணும்.
ம். கண்டிப்பா நடந்தாகணும்.
அதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. அதுக்கு கோவில் தனியா இருக்கு.
Correct, correct, correct.
எனக்கு தெரிஞ்சு அளவா வச்சுக்கிறது நல்லது, படங்களா வச்சுக்கிறது ஒண்ணு நல்லது.
நல்லது. ம், ம், ம்.
சிலா விக்கிரகத்தோட நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
புரியுது, எனக்கு புரியுது.
உங்களால பூஜை பண்ண முடியும்னா பூஜை பண்ண முடியும்னா வைத்துக் கொள்ளலாம்.
இல்ல, இல்ல, இதெல்லாமே நம்ம டவுட்ல தான் நம்ம கேட்கிறோம் நம்ம. ம்.
இல்லை என்றால் அப்படியே நீங்க பாராயணம் கூட பண்ணா போதுமானது. படம் கூட இல்லை, பாராயணம் பண்ணா கூட போதுமானது.
போதுமானது. ம். இப்ப சரபருக்கு நம்ம வந்து உகந்த நிவேதனம் அப்படின்னா என்ன பண்ணணும்?
நிவேதனம் பொங்கல் மாதிரி பண்ணலாங்க. மிளகு சார்ந்து இருக்கிறதுனால மிளகு சாதமா பண்ணலாம், மிளகு உரைன்னுவா, அது மாதிரி பண்ணலாம்.
ம். ஓகே. ம்.
பொதுவாகவே இந்த சர்க்கரை பொங்கல் எப்படின்னா நீங்க பொதுவாக ரொம்ப இதுவா இருக்கும் காம்பினேஷன்.
ம்.
சர்க்கரை பொங்கல் ஸ்வீட்டுன்னுவோம், ஆனா நீங்க சண்டிக்கும் சர்க்கரை பொங்கல் விசேஷமானது.
ம். ஓகே.
அந்த உக்ரத்தாவை சமணம் பண்றது அது விசேஷம் பண்ணலாம்.
ம், ம், ம்.
மிளகு சார்ந்து பண்ணும்பொழுதும் அந்த மிளகும் அந்த காரம்ன்றதுனால அதுக்கு ஒரு சக்தி இருக்குங்க.
ஓகே, ஓகே.
இது மாதிரி நிவேதனங்கள் பொதுவாக பண்ணலாங்க.
ஓகே. பண்ணலாம்.
ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக நம்ம கும்பிடுறோம்.
ம்.
சோமவாரமும் விசேஷமானதுதாங்க.
ஓகே.
சோமவாரம் திங்கட்கிழமை சிவனுடைய அம்சமா இருக்கிறதுனால அஷ்டமியும் விசேஷங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஓ! சரி, சரி.
அஷ்டமி பைரவர், ஆகாச பைரவர்னால அஷ்டமி அன்னைக்கு விசேஷம்.
ம், ம், ம்.
அமாவாசை பௌர்ணமி பொதுவாகவே எல்லா தேவதைகளுமே கும்பிடலாம்.
விசேஷம். Okay, okay.
ஞாயிற்றுக்கிழமை இந்த ராகு காலம் ஒரு பலம்.
ம்.
சோமவாரமும் பண்ணலாம், திங்கக்கிழமையும் கும்பிடலாம்.
ம், ம்.
திங்கக்கிழமை அஷ்டமி திதி இது மாதிரி நான் கும்பிடலாம்.
ம்.
நீங்க கேட்ட மாதிரி நீங்க சொன்னீங்க, அதாவது பிள்ளையார் முருகன் மட்டும் கும்பிட்டுட்டு உங்களுக்கு மனசுல எப்படி படுறது, உங்க மனசுல படுறதுதான்.
ஆ. அந்த மாதிரி படுறதுதான்.
இப்ப நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு ஏதோ மனசுல படுறது கும்பிட்டு ஒன்றும் தவறுனா கிடையாது.
ஆ.
உடனே கோவம் வந்துடாது, உடனே என்ன கோவம் அது உபாசனன்றது அவ அதுலயே இருந்து அதுலயே ஆழ்ந்து உள்ள போயிடுவா.
அ.
அது மாதிரி பண்ண தன்மைகள் மாறும்.
ம்.
இது வெறும் சுவாமி கும்பிடுறோம், பார்த்து கும்பிடுறோம், நமக்கு ஏதாவது தீமைகள் இருந்தா போகட்டுமே, நமக்கு என்ன தீமைகள் என்ன இருந்துன்னு தெரியாது.
அவ்வளோதான். ம், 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 ம்.
நம்ம யானி காணிச்ச பாப்பானின்னு என்ன தீமைகள் என்ன எதிரிகள் யார் என்ன நினைச்சிருக்கான்னு தெரியாது.
ம். ம்.
அதை வந்து அதை போய் அழிச்சிடும்.
ஓகே.
ரொம்ப பிராணகிரகாசின்னு ரொம்ப கடுமையா இருக்குங்க அந்த மந்திரம்.
ம்.
அந்த அர்த்தம் பார்த்தோமானால் போய் எடுத்துட்டு வரக்கூடிய சக்திங்க அது.
ம். ஓ!
ரொம்ப ரொம்ப அந்த உபாசக்கால் ரொம்ப குறைவு தான், பட் இருக்கா, ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணக்கூடியவா இருக்கா.
ஓ! ம். இருக்காங்க.
அவ அந்த எல்லா அது எதுக்கு அர்ப்பணம் பண்ணுவானா செய்யறது கூட தனி மனிதனுக்குன்னு பண்ண மாட்டா.
ம்.
நாடு நன்றாக இருக்க வேண்டும், தர்மம் நன்றாக இருக்க வேண்டும்.
ஓ! அதுக்கு தான்.
அப்ப நீங்க கூட இப்ப சரபருக்கு நீங்க வேண்டும் பொழுது என்ன பண்ணலாம், இப்ப நீங்க உங்களுக்குன்னா பிள்ளையார் முருகன் நம்ம வேண்டிட்டு இருக்கோம், அது மாதிரி இந்த தேவதைகள் நம்ம நம்ம ஜவான்களை காப்பாத்துட்டுமே.
ம். ம். ஓகே.
நீங்க அது மாதிரி பெருசா நினைக்கலாம். நாடுன்னும் போது நிறைய சக்தி தேவைப்படுறது.
புரியுது, புரியுது.
எவ்வளவோ பார்டர்ஸ்ல எவ்வளவோ தவறு நடக்குது, எங்கெங்கேயோ ஏதோ நடக்கிறது, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது, அது கூட ஆபத்து தானே.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குதுங்க ஐயா, ஒரு பஸ் ஆக்சிடென்ட் நடக்குது, என்னவோ நடக்குதுங்க ஐயா.
ஆமா. ஆமா.
அப்ப அது கூட போக்கக்கூடிய சக்தி சரபருக்கு இருக்கு.
சரபருக்கு உண்டு. Okay, okay.
இந்த அதாவது நம்ம வெறும் நம்ம எதிரினா அந்த கத்தியை வச்சுட்டு வருவான், துப்பாக்கி வச்சுட்டு வருவான்னு இல்லை, இதெல்லாம் தீமைகளோ அதெல்லாம் அழிக்கக்கூடியது இப்ப இந்த இது தவறான பழக்கங்கள், போதை மருந்துனா இருக்கு, இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கா, அதை கூட போக்கக்கூடிய சக்தி, அதாவது அந்த பியூரிஃபிகேஷன், ஒரு சுத்தம் பண்றது, கடுமையானதை போக்கக்கூடியது, அதை நம்ம கொண்டு வரலாம்.
ம், ம், ம். ம், ம். ம், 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 ம். ம். புரியுது. ம், ம், ம்.
அது நம்ம பிரார்த்தனை பண்ணலாம்.
ஓகே, okay.
அதனால சரபர வேண்டுறது நல்லதுதான்.
Okay, okay. சரபருக்கு விரதம் இருக்கிற முறைகள், வழக்கங்கள்லாம் இருக்கா? விரதம் இருக்கணும் அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு. அப்படின்னா, எப்படி நான் விரதம் இருக்கணும்? எந்த நாள்ல விரதம் இருந்தா நல்லது?
நீங்க ஏதாவது நாள், நீங்க நான் சொன்ன மாதிரி அஷ்டமின்னு வச்சுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கலாம், திங்கட்கிழமை, ஏதாவது ஒரு நாள் என்னைக்கோ அன்னைக்கு பொதுவாகவே இது மாதிரி ஏதாவது ஒரு சங்கல்பத்தை எடுத்துட்டு நம்ம விரதம் இருக்கோம்னா, பொதுவாகவே என்ன தேவதையா இருந்தாலுமே அந்த தேவதையை தரிசனம் பண்ற வரைக்குமோ அந்த பூஜை பண்ற வரைக்குமோ நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லதுங்க.
ம். ம். ம், ம், ம். நல்லது.
இல்ல மித்தாகாரமா இருக்கணும்.
ஓகே.
மித்தாகாரம்னா ரொம்ப மினிமைஸ்டு சாப்பாடு, ரொம்ப ஹெவியா இல்லாம மினிமைஸ்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு சுவாமி தரிசனம் முடிச்ச பிறகு நீங்க சாப்பிட்டுடலாம், அது ஒன்றும் தவறு.
ம், ம், ம். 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 சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி. சுவாமிக்கு உகந்த மலர்கள்.
மலர்கள் துளசி, பில்வம், தாமரை.
ம். ம். ம்.
பில்வம் சேர்க்கலாங்க சிவபெருமானுக்கு, சிவபெருமானுடைய அம்சம் துளசி சேர்க்கலாம்.
துளசி சேர்க்கலாம்.
துளசி சேர்க்கலாம். துளசி ரொம்ப விசேஷமானது.
ஓ! சரி.
பிள்ளையாருக்கு மட்டும் தான் சேர்க்க மாட்டாங்க.
ஆமா. ஆ, ஆ.
இது சிவபெருமானுடைய அம்சம் தான், சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது.
Okay, okay, okay.
பில்வமும் பெருமாளுக்கு சேர்க்கலாம், ரொம்ப பிடிச்சது.
Okay, okay.
அதாவதுங்க தேவதைகள்லாம் சண்டை போட்டுக்கலங்க, என்னுடைய இது அதாங்க, தேவதைகள்லாம் சண்டை போட்டுக்கல, மனிதர்கள் தான் சுவாமி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிறாளோ அப்படின்றது என்னுடைய இது.
<laughs> புரியுது. ஓகே.
அதாவது தன்மைகள் நான் திரும்பி திரும்பி சொல்றேனே, இப்ப நீங்க ஒரு சைவர்னா அவருக்கு சிவபெருமான் முக்கியம், ஒரு வைஷ்ணவர்னா ஒரு விஷ்ணு முக்கியம், விஷ்ணு பகவான் அவர் முக்கியம், ஒரு அம்பாள்னா சாக்தம்னா எனக்கு அம்பாள் முக்கியம் நீங்க சொல்லிக்கிறீங்க, ஒன்றும் தவறு இல்லையா.
ம். ம். ம்.
நான் உங்களை பத்தி நீங்க சொல்லிக்கலாம், மற்றவர்களை நம்ம தூஷிக்க கூடாது.
ம்.
அதான் நான் ரொம்ப சிம்பிள் நான் சொல்லுவேன், உங்களுக்கு என்ன நீங்க பண்ணீங்களோ பண்ணிக்கோங்க, மற்றவர்களுடைய சமயங்களை பத்தி நீங்க சொல்லக்கூடாதுன்றது அடிப்படையானதுங்க.
புரியுது. ம், ம். ம், ம், ம். ஓ!
அது மாதிரி இருந்துட்டா அமிக்கபிள் எல்லாமே நல்லா இருக்கும் உலகமே.
புரியுது. பிரச்சனை இல்லையே, பிரச்சனை இல்லையே. ஆமா, ஆமா, ஆமா.
It is not only among our சிஸ்டம்ங்க, எந்த மதத்தை கூட நம்ம தூஷணை பண்ண மாட்டோம், மற்ற மொழியை கூட தூஷணை பண்ண மாட்டோம்.
ஆ. புரியுது, புரியுது. புரியுது, புரியுது.
மொழியோ இனமோ அவரவர்கள் அவரவருடைய பழக்கங்கள் என்ன இருக்கோ அப்படின்ற மாதிரி இந்த உபாசன சரபர் வந்து நாட்டையே காப்பாற்றக்கூடியது.
ம். ம். Very good.
இந்த கம்பஹரேஸ்வரர்னா கம்பம்னா நடுக்கம்னா எப்போ வருங்க, நடுக்கத்தை இப்போ கம்பம்னா நடுக்கம்னு பேருங்க.
ம். ஓ!
கம்பஹரேஸ்வரர்னா கம்பத்தை நடுக்கத்தை போக்கியவர்னு அர்த்தம்.
போக்கக்கூடியவர். ஓகே.
திருப்புவனத்துல இருக்கிற அப்புறம் கம்பஹரேஸ்வரர் பேர்.
ஆ, ஆ. ஓகே.
கம்பனம் எப்ப நடுக்கம் வரும் நமக்கு?
ம், ம். ஒரு பயம் வந்துருச்சுன்னா நடுக்கம் வந்துரும்.
பயத்தை போக்குறவர் சரபர்.
ஓ!
எப்பேற்பட்ட பயத்தையும் போக்குவர், எப்பேற்பட்ட பயத்தையும் போக்கக்கூடியவர்.
ஓகே, ஓகே. ம்.
அதனால அவர் கூட நான் இப்படிதான் பாக்குறேன், நரசிம்மரை இது பண்ணார் அப்படின்னு இல்லாம நரசிம்மரும் சிவபெருமானும் அப்படி தொட்ட உடனே அப்படியே சாந்தமாயிட்டார்.
ம். ம். ஓகே.
அந்த கோபம் வரும்போது அப்படியே சாந்தமாயிட்டார். விஷ்ணு அவருடைய அந்த ஒரிஜினல் ஃபார்ம், அவருடைய ஒரிஜினல் ஃபார்ம் சாந்தம் தானே, ஸ்திதிகர்த்தா தானே, அமைதியா இருப்பார் பெருமாள்.
ம். ஆமா, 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 ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அந்த குழந்தைக்கு காப்பாத்தணும், தான் இங்க இருக்கானு கேட்டான்னு வந்தார்.
ஆமா, ம்.
அந்த சூரனை சம்ஹாரம் பண்ண வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினல் ஃபார்ம் போறதுக்கு அது தொட்ட ஒண்ணு அப்படியே சாந்தமாயிட்டார்.
சாந்தமாயிட்டார். Okay, okay.
So அந்த சிவனும் அந்த ஹரியும் அரணும் ஒன்று அப்படின்னு சொல்லுவா பாருங்க, அந்த தன்மை தான்.
ஆமா, ஆமா. புரியுது.
அப்படிதான் நான் பாக்குறேன். இது மேல கீழே இப்படி சம்ஹாரம் அப்படின்னு அந்த பதங்கள் சிம்மக்னா அப்படின்னா இருக்கு.
ஓகே. ம்.
அது வந்து நம்ம அப்படி எடுத்துக்கூடாது. நான் பாக்குறது அவருக்குள்ள இருக்கக்கூடிய கோபத்தை போக்கினார்.
ம். புரியுது, புரியுது.
நம்ம பார்க்கறது தானே.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா. இப்போ சரபரை நாம சொல்லி துதிக்கிறதுக்கு ஏதாவது நாமாக்கள் இருக்கா? என்ன சொல்லி துதிக்கலாம்?
நாமா சொல்லலாங்க, வெறும் நாமான்னா பெயர்னு பேருங்க ஐயா.
ம்.
அவருக்குரிய ஏதாவது அவளுக்கு ஒரு முக்கியமா ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா அந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சரப ஹிருதயம், சரப கவச்சம், அதெல்லாம் அந்த திக்பந்தனம்னா இருக்கு. சரபரையே பிரார்த்தனை பண்ணி பெரிய ஆபத்துகள் இருக்கு, பெரிய பிரயோகங்களால மாட்டின்னு இருக்கான்னா திக்பந்தனம்னா ஒவ்வொரு டைரக்ஷனை பந்தனம் பண்றது, நிறுத்துறது.
ஓ!
பந்தனம்னா டு ஸ்டாப், கட்டுறதும் பேரு.
ம், ம், ம்.
ரக்ஷா பந்தனம்னா கட்டுறது, இங்க பந்தனம்னா இங்க ஸ்டாப், நிறுத்துறது.
ஆமா, ஆமா. ஓகே.
பந்துன்றால இங்க பந்து பந்துன்றால சம்ஸ்கிருத பதம் தான் பந்தனம்.
ஆமா, ஆமா. ஸ்டாப் பண்றது. ஆமா, பந்து. ஆமா, ஆமா. புரியுது. ம். ம்.
திக்பந்தனம்னு ஒவ்வொரு டைரக்ஷனும் ஸ்டாப் பண்ணா தீய இதெல்லாம் ஸ்டாப் பண்ணக்கூடிய அது மாதிரி மந்திர பிரயோகங்கள் அது தெரிஞ்ச பாட்டு சொல்லி நம்ம அது மாதிரி ஏதாவது ஆபத்து இருந்தா பண்ணிக்கலாம்.
ம்.
நாட்டுக்குன்னு பண்ணலாம், ஒரு தர்மத்துக்குன்னு பண்ணலாம்.
ஓகே.
அது பண்ணிக்கிறது அவளை அந்த யார் அதுல முக்கியமா இருக்காளோ அவளை வச்சு பண்ணலாம்.
ஓகே. ம். ஓகே.
நம்மளே வீட்டுல பண்ணணும். இல்லை ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு சரபருடைய கோவிலுக்கு போறீங்க, என்ன துதி பண்றது அப்படின்னா ஓம் நாமா சொன்னா போதுங்க.
ம். ஓகே.
ஓம் சரபாய நமஹ சொல்லுங்க.
ஓகே. ம், ம்.
ஓம் சரபாய நமஹ,
ஓம் சரபாய நமக.
ஓம் சரபேஸ்வராய நமஹ.
ஓகே.
ஈஸ்வரன் சிவனுடைய அம்சம் தானே.
ஆமா.
ஈஸ்வரன்ற பதமும் புண்ணியம் தான்.
ஆமா.
ஓம் சரபேஸ்வராய நமஹ, ஓம் சரபேஸ்வராய நமஹான்னு ஒரு 11 தடவை சொல்லலாம்.
ஓகே, ஓகே. ஓம் சரபேஸ்வராய நமக. ஓகே.
சிவனுடைய ருத்ரனுடைய அம்சம் தானங்க.
ஓகே. புரியுது.
உக்ரமா இருக்கிறதெல்லாம் ருத்ரன். சிவனுமே சாந்தமா தான் இருப்பார், அப்படியே அமைதியா இருப்பார் அவரு.
ம், ம். ம், ம்.
அந்த உக்ரமா அது ருத்ரனுடைய அம்சம். அந்த கோபத்துக்கே நமஸ்காரம்னு சொல்றது ருத்ரத்துல.
ஓகே, ஓகே. ஓ! ஓ! ஓ!
கோபமும் சில நேரம் தேவைப்படுறது.
ஆமா, ஆமா.
அது ஒரு அந்த அந்த சூழ்நிலைகள் ஒரு கடுமையா இருந்தா இங்க பெரிய கலாட்டா நடந்துட்டு இருக்கும்.
ம்.
ஒரே ஒரு போலீஸ்காரங்க வந்துட்டாருன்னா அப்படியே அமைதியாயிடும்.
ம். ஓகே, ஓகே.
அந்த இடத்துல அந்த கோபம் மாதிரி அங்க சரபர் வந்து அந்த ரூபத்துல வந்து சிவபெருமானுடைய ஒரு அம்சம் வந்து அந்த ரூபத்துல வந்து சாந்தப்படுத்தி அந்த அந்த சகமார்க்கம் சொன்ன பாருங்க.
ஓகே. ம்.
சகமார்க்கம்னா ஒன்றாக, அதுவே ஒரு பூஜை, ஒரே பூஜை.
மாற்றுதல். Okay, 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 okay.
அது எப்படி ராமேஸ்வரர் தனியா சிவனை பூஜை பண்ணார், இங்க வந்து சரபரும் சுவாமி அப்படி தொட்ட ஒண்ணு அப்படியே சாந்தமாயி இந்த ருத்ரனும் விஷ்ணுவும் அப்படியே சாந்தமாயிட்டாங்க.
ம், ம். Okay, okay. ஓ! Super, super, super. சரபருக்குன்னு பிரத்யேகமாக ஹோமங்கள், வழிபாடுகள் எல்லாம் இருக்கா?
ஹோமங்கள் இருக்குங்க. சரபருக்கு ஹோமம்னா பண்றா, பண்ணலாம் பண்ணலாம்.
பண்றாங்க. ம், ம், ம்.
அது பண்றவா அது மாதிரி தேவைன்னா தான் பண்ணிக்கணும். இப்ப எல்லாம் பண்ணணும்.
ஓ!
இப்ப கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் மாதிரி கிடையாது.
ஆமா. ஆ அந்த மாரி கிடையாது.
இது வந்து யாராவது சொல்லுவா, இது மாதிரி ஏதாவது ஆபத்துகள் இருக்கு, இது மாதிரி பிரயோகங்கள் ஏதாவது பாதிப்பு இருக்கு, இது இந்த இந்த சூன்யம் அது மாதிரி ஏதாவது பில்லி சூன்யம் மாதிரி இருந்ததுன்னா அதை போக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு.
ம். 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 ம்.
இது மாதிரி கடன் தொல்லை எல்லாம் போகும்.
ஓகே. ஓ! ஓ!
போக்கக்கூடிய கடன்னா இந்த வெறும் சின்ன சின்ன இது இல்லை, பெரிய ஆபத்துகள் அது மாதிரி இதெல்லாம் கூட போக்கக்கூடியது வந்து இவர் இப்போ பண்ணிடுவார்.
ம். ஓ! சூப்பர்.
ஏமாத்திடுறா பாருங்க, கடன்லயே ஏமாத்தி கடன் வருது பாருங்க, அதெல்லாம் எதிரிகளை மாத்தி சரி பண்ணக்கூடிய சக்தி சரபருக்கு இருக்கு.
ஆமா, ஆமா. வாங்கிட்டு ஏமாத்திடுறது. ஆ, ஆ, ஆ. ஓ! Super, super.
சொன்னா அதுக்கு அது உபாசக்கால பார்த்து நீங்க நம்ம இது பண்ணணும்.
பண்ணிக்கணும் நம்ம.
அந்த மந்திரங்கள் ஒழுங்கா உச்சாரணம் பண்ணணும்.
ம், ம், ம்.
இந்த பின் நம்பர் மாதிரி நம்பர்ல மாறினா மாறுற மாதிரி அந்த உபாசகால போய் நம்ம தேடி பண்ணோம்னா கண்டிப்பா கிடைக்கும்.
புரியுது. ம்.
அதை விட நமக்கு அது எளிமையானது. ஆலயங்கள்ல சுவாமி இருக்கிறச்சு அங்க அவரை போய் இப்போ பிரார்த்தனை பண்ணாலே போதுமானது.
போதுமானது. ஓகே.
அவருக்குரிய புஷ்பங்கள் கொடுக்கலாம், புஷ்பங்கள் ஆலயத்துக்கு சென்று புஷ்பங்கள் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அபிஷேகம் ஆனோம்னா அங்க என்ன நீங்க சாந்தமா இருக்கிறதுக்கு இளநீர் அது மாதிரி என்ன அங்க அந்தந்த கோவில்ல வழக்கம் இருக்கோ அது கொடுத்தா நம்மளுடைய பார்ட் அது ஈஸியா முடிஞ்சிடும்.
ம். ம்.
ஏன்னா தனியா ஹோமம் பண்றதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் சிரமமானது.
புரியுது. ம், ம், ம்.
எல்லோருக்குமான ஒரு இது பண்ணலாம்.
Okay, okay, okay. நேயர்களே, சரப வழிபாடு பற்றி எனக்கு தெரிந்த அளவுக்கான கேள்விகளை நான் வந்து ஐயா முன்னாடி வச்சிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்க கமெண்ட்ல கொடுங்க. நான் கூடிய விரைவில் ஐயா கிட்ட அதுக்கு பதில் கேட்டு உங்களுக்கு நிச்சயம் பெற்று தர்றேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா, மற்றொரு வீடியோல சந்திக்கலாம்.
நமஸ்காரம்.
நன்றி.